தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாளை கூட்டணியை அறிவிக்கின்றார். நாளை கூட்டணியை அறிவிக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் சூடுபிடித்துள்ளது. தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை தற்பொழுது ரகசியமாக நடைபெற்று வருகிறது. எந்த கட்சி எந்த கூட்டணியில் இருக்கும் என்பது தெரியாது. இந்த சூழ்நிலையில் நாளைய தினம் கூட்டணியை அறிவிக்கின்றார் பிரபல தலைவர். அவர் வேறு யாருமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த கட்சியை ஆரம்பித்தார். தற்பொழுது அன்புமணி தலைவராக உள்ளார். அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு தான் தான் தலைவர் என்று அறிவித்தார் டாக்டர் ராமதாஸ். ஆனால் அன்புமணி தனி அணியாக செயல்படுகிறார். அன்புமணி திமுகவுக்கு எதிராக செயல்படுகிறார். நாளைய தினம் அவர் பொதுக்குழுவை கூட்டியுள்ளார். நாளைய தினம் நடக்கவுள்ள பொதுக்குழுவில் அன்புமணி பற்றி முடிவெடுக்கப்பட உள்ளது. அதே நேரத்தில் பொதுக்குழு முடிந்தவுடன் நாளைய தினம் யாருடன் கூட்டணி என்பதை டாக்டர் ராமதாஸ் அறிவிக்க உள்ளார். அநேகமாக திமுகவுடன் கூட்டணி என்று அறிவிக்க உள்ளார். அன்புமணி ராமதாஸ் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் சாய்ந்துள்ளதால் அன் டாக்டர் ராமதாஸ் திமுக பக்கம் சாய்கிறார். நாளைய தினம் திமுகவுடன் கூட்டணி என்பதை டாக்டர் ராமதாஸ் அறிவிக்க உள்ளார். நாளை பொதுக்குழு முடிந்த பின்பு இந்த அறிவிப்பு வெளிவரும்.